டிஸ்டர்ப் பண்ணாத. கும்பிட்டு போட்ட விடுப்பா தம்பி, கும்பிட்டு போட்ட விடு. வெற்றி வேல், வெற்றி வெற்றி வேலை, வேலை மறிக்காத, வேலை திறந்து விடு, வேலை திறந்து விடு.
கடப்பாரெல்லாம் வேணாம்.
கரண மாதிரி இருக்கும் பாருங்க.
சும்மா ஒரு கட்டை மாதிரி வச்சு.
எல்லாம் தேங்காய் தண்ணி எல்லாம் ஊத்தி ஊறிட்டு இருக்கும் பாருங்க.
பாத்துப்பா, கல் எடுக்கும்போது.
சைடுல சைடுல அடி போடு, சைடுல போடு, சைடுல போடு.
கொஞ்சம் வழி விடுங்க.
கல்லெல்லாம் எடுப்பா.
கல்லெல்லாம் இருக்கு.
கோபியா, கல்லு அப்படியே பின்னாடி போடு.
மண்ணை கொஞ்சம் தள்ளி போடுப்பா. அந்த கேப்ல
தூரம் போடு நிர்மல்.
ஒரு கல்லு இருக்குது. அங்க ஒரு கல்லு இருக்கு பாருங்க. மண்ணு இழுக்காத, அப்படியே
இந்த விட இதுல பாரு, அந்த கல்லு இருக்கு. அங்க அந்த லூஸ் தான் அது.
நிர்மல தூரம் எடுத்து போடு மண்ணு. ராயல் சரி, ராயல் மட்டும், ராயல் மட்டும் இட்லி.
நீ காலை எடுத்து அப்படியே இருக்கும், தள்ளி விடணும், சரியா போயிடும்.
இந்த இந்த தூரத்தை கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் அகலமா கூட போடு.
மயில் போச்சு சொல்லு, மயில் போச்சு சொல்லு, தெரியுதா? மயில் போதி மாதிரி சொல்லு. ஆ?
எப்பா, கொஞ்சம் வழி விடுப்பா. சார் வர்றாங்க. எப்பா, நீங்க வழி விடுங்க. சார் வர்றாங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
ஆமாடா, மயில் தெளிச்சு.
மயில் உண்டியா?
மயில் தெளிச்சு.
சரி சரி.
மயில் தெளிச்சு எடுப்பா.
நிர்மல் காலாண்டு எடு. கால் பான் தேர்தா சார்? தெரியுது சார். வாங்க சார், இப்படி வாங்க சார்.
வாங்கி போடணும்.
சார்.
கொஞ்சம் வெயிட் வந்துரு.
வாங்க சார், வாங்க சார்.
இருக்குது எல்லாமே. இப்ப தாசில்தார் மேடம் எல்லாம் வந்து பாத்துட்டாங்க. தொல்லியல் துறையில எல்லாம் வந்தாங்க. இது வந்து யாருமே தொடக்கூடாதுன்னு. இப்ப எல்லாம் வந்தப்போ இத்தனை பேருக்கு யாருக்கு ஒருத்தர் கூட சாமி கிடையாது. சாமி ஏன் இப்ப வரல? அன்னைக்கு மட்டும் சாமி வந்துச்சு, தொட்டா செத்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்களே. இன்னைக்கு அத்தனை பேர் தொட்டாங்களே, ஏன் யாருமே சாவல? ஆ? இது கீழே இருக்கிற மண்ணு புது மண்ணு, இத வச்சு.